RK நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் எப்படி தேர்தல் பணியாற்றுவது என்பதை பற்றி விவாதிக்கப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளரை பெரிய வெற்றியடைய செய்வதற்கு வியூகங்கள் வகுக்கப்பட்டது. ஒருமனதாக எல்லா முடிவுகளும் பேசப்பட்டது. நடக்கின்ற RK நகர் இடைத்தேர்தல் தமிழக மக்களுடைய வெறுப்பை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். தமிழகத்திலே நடக்கின்ற ஆட்சி தமிழக மக்களால் வெறுக்கப்படுகிற ஆட்சி. அப்படிப்பட்ட இந்த இடைத்தேர்தலில் அனைத்து தமிழக மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தமிழகத்தினுடைய அனைத்து கட்சிகளுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவை கொடுக்க வேண்டும். அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dhinakaran அவர்கள் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்த பொழுது அதிமுகவுக்கு எவ்வளவு வாக்குகள் இருந்ததோ, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எப்படி இருந்தார்களோ அதே போல இப்பொழுதும் இருக்கிறார்கள் என்று தினசரி தொலைக்காட்சியிலே வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தைரியம் இருந்தால் RK நகர் தொகுதியிலே திரு தினகரன் அவர்கள் எங்களை எதிர்த்து போட்டியிட வேண்டும். அப்படிப்பட்ட நிலையை எடுத்தார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே மக்களுக்கு முழுமையான வெறுப்பை காட்டுவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் மகத்தான வெற்றியை பெறுவார். தமிழகம் பூராவுக்கும் இதை இடைத்தேர்தல் மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய இந்த ஆட்சியின் மீது இருக்கிற வெறுப்பை காட்டக்கூடிய ஒரு தேர்தலாக இது இருக்கும்.